ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் சிலவங்களை பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் எனக்கு ஒரு சமமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அலட்சியப்படுத்துவாங்க. அது நமக்கு உறவு முறைகளாக இருக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப நெருங்கினவங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். இப்படி இவங்கெல்லாம் நம்மளை அலட்சியப்படுத்துவங்க முன்னாடி உங்களை விட நான் ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லி வாழ்ந்து காணிக்கிறதுக்கு உள்ள ஒரு வீடியோ தான். இப்படி உங்கள் வாழ்க்கையில் அலட்சியப்படுத்தினவங்க முன்ன எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சிலவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தாலே ஒரு மாதிரி அலட்சியப்படுத்துவாங்க. இவங்க தானே அப்படின்னு சொல்லி, இவெல்லாம் நமக்கு சமமா அப்படின்லாம் மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு கெத்தாக நம்மகிட்ட என்ன செய்வாங்க, நடப்பாங்க. இப்படிப்பட்டவங்ககிட்டெல்லாம் நான் உங்களை விட ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்ந்து காணிக்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷம் வேற எதுலேயுமே இல்லைங்க. அதே போல தான் நம்ம பேசுகிற பேச்சில் உணர்ச்சி வசப்பட்டு சில நேரம் பேசிடுவோம். அப்படி நம்ம பேசுறதை விட்டுட்டு அமைதியாக யோசித்து நிதானமாக பேசும்போது அந்த பேச்சில் வந்து உண்மை இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது நம்ம என்ன பண்ணுறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுவோம். அது நம்மளுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையே கொண்டு வரும். அதான் சொல்லியிருக்கு, ஒரு சொல் வந்து வெல்லும், இன்னொரு சொல் வந்து கொல்லும்னு சொல்லியிருக்கு. அதே போல தான் அடுத்தவங்களுக்கு தீமை செய்து அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்து நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்து முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லலாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சோன்னா நம்ம வாழ்க்கை வந்து படுகுழியில் போய் விழும் பாருங்க. அதான் சொல்லியிருக்கு, நல்லதை விதைச்சா நமக்கு நன்மை நடக்கும், நம்ம தீமை விதைச்சோன்னா அது நமக்கு தீமையாகவே வந்து முடியும். கூடுமளவும் அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யாமல், அடுத்தவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு தீமையும் ஏற்படாமல், அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாமல் நம்ம பேசுகிற பேச்சுகள் இருக்கணும். நம்ம எப்படி பழகுறோமோ அதை பொறுத்து தான் ஒருத்தங்க நம்மக்கிட்ட பழகுவாங்க. அதே போல தான் கஷ்டம் கவலை அப்படின்னு சொல்லி வந்துட்டா, ஐயோ எனக்கு கஷ்டம் வந்துடுச்சு கவலை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சோர்வடைஞ்சு போயிடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு கஷ்டமோ ஒரு கவலையோ வந்துடுச்சுன்னா எனக்கு ஒரு சவால் வந்திருக்கு, நான் இதை டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக இருந்து யோசிக்கும்போது அங்கே என்ன இருக்கும் அப்படின்னா அந்த தீமையை அந்த கஷ்டத்தை நம்ம மேற்கொள்ளக்கூடிய அந்த தைரியம் நமக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். ஒரு தன்னம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணணுமே தவிர நம்ம ஒரு கஷ்டம் வந்துடுச்சு ஒரு கவலை வந்துடுச்சு அப்படிங்கிறோம் நீ நினச்சி அதை நினச்சி கவலைப்பட்டு இருந்தோன்னா அங்கே நடக்க போகிறது எதுவுமே இல்லை, தன்னந்தனியாக போராடி. இப்போ ஒருத்தங்க வாழ்க்கையில் யாரோட உதவியும் இல்லாமல், யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் தன்னந்தனியாக நின்று போராடி அதில் அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு திமிர் இருக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. சிலவங்க சொல்லுவாங்க திடீர்னு திமிர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி. அது அப்படி இல்லை, அவங்க யாரோட உதவியும் இல்லாமல் தனியாக நின்று போராடி வாழ்க்கையில் ஜெயிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க திமிராக இருக்கிறதுல ஒரு தப்பும் கிடையாது. அது போலவே சில மனிதர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மூலம் ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா பல்ல பல்ல காணிச்சு சிரிப்பாங்க. ஆனால் அந்த காரியம் எல்லாமே நம்ம செய்து முடித்த பிறகு பல்ல பல்ல காணிச்சு சிரித்தவங்க நம்மளுக்கு தண்ணி காணிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கு தெரியுமா? யாராவது ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னு வைங்களேன், ஓடி போய் ஹெல்ப் பண்ணுவோம், பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம பாவம் இரக்கம் பார்ப்போம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க. நம்ம என்ன பண்ணுவோம், பாவம் ஐயோ அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். அந்த ஹெல்ப்பெல்லாம் பண்ணி முடித்த பிறகு கொஞ்ச நாள் வரை அவங்க நம்ம நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் அவங்க வாழ்க்கையில் கெட்டவங்களா தெரிவாங்க. அது கெட்டது செய்தவங்க, அதாவது அவங்க கஷ்டப்படுத்தினவங்க நல்லவங்களா ஆயிடுவாங்க, கஷ்டத்துக்கு உதவ போனவங்க கெட்டவங்களா ஆகி இருப்பாங்க. இப்படி யாருக்கு வாழ்க்கையாவது நடந்திருக்குன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் பெரிய மனிதனாக வாழ்வதை விட ஒரு நல்ல மனுஷனாக வாழ்ந்தது ரொம்பவே நல்லதுங்க. விளக்கு வந்து நம்மளுக்கு விளக்கு ஒளி தரக்கூடிய விளக்கை வெளிச்சம் தரும் இல்லையா, அது வந்து எந்த இடத்துல ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பொறுத்து தான் அமையுதே தவிர வேற எதை பொறுத்தும் அமையிறதே இல்லை. வாழ்க்கையில் எதையுமே எதிர்பார்க்காதுங்க. எதிர்பார்ப்பு இருந்து அது கிடைக்கலன்னா நம்ம மனசு கஷ்டப்படும். என்னது நம்ம வாழ்க்கையில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நம்ம மனசில் வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம்தான் இருக்கும். சிலவங்களை பார்த்தா எப்போவுமே சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள நம்ம கூட வச்சிருக்கிறது தப்பே இல்லை. அதை விட அவங்க சிரிக்கிறத விட சிலவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளை சிரிக்க வைப்பாங்க. நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்காக எதனாலும் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்கள தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போதும் அவங்க ஏதாவது நம்மளை பேசி சிரிக்க வச்சு அந்த மன காயத்தை போக்கிடுவாங்க. இப்படிப்பட்டவங்க நம்ம லைஃப்பில் இருந்தால் கண்டிப்பாக அவங்கள வந்து லாஸ்ட் வரை தக்க வச்சுக்குங்க. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சரிந்து போகிறதும் சரித்திரமாவதும் நம்ம கையில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் கால் மிதியாக இருக்கிறது, அதே மாதிரி நம்ம கறி துணியாக யூஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு காலத்தில் அதை நம்ம பார்த்து பார்த்து நம்ம இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்கின ட்ரெஸ்ஸு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து கால் மிதியாவோ கறி மிதியாவோ இருக்குது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஒரு உறவு முறைகள்கிட்ட நம்ம புதுசாக பழகும்போது அவங்கக்கிட்ட ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்போம், ரொம்ப அன்பு வச்சுருப்போம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவங்க தானே இது தானே அப்படிங்கிற ஒரு ஒரு ஏளனம் உதாசீனமாயிரும். கூடும் அளவும் உறவு முறைகளை இதுதானே அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துக்குள்ளே வராதிங்க. நம்ம புதுசாக இருக்கும்போது எவ்வளோ அன்பாக இருக்கும், அதுக்கப்புறம் போக போக அந்த உறவு முறைகளை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. இப்படி அலட்சியப்படுத்தும் போது சில டைம் அந்த உறவு முறைகள் மனசளவில் காயப்பட்டு நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமையில வர வந்துடும். ஒருவர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டியது இருக்குன்னு வைங்களேன், அதை நேற்று நாளைக்கு செய்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சோம்பேறி அப்படின்னே சொல்லலாம். அன்னன்னைக்கு உள்ளது அப்படி அப்படி அன்னன்னைக்கு செய்துட்டாங்கன்னா அவங்க சுறுசுறுப்பாளர்கள்னு சொல்லலாம். நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செய்தாங்கன்னா அவங்க வெற்றியாளர்கள்னு சொல்லலாம். நீங்கள் எந்த நிலைமையில இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இப்போ நான் இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கே செய்துட்டா சுறுசுறுப்பாக இருக்க விரும்புகிறீங்களா? இல்லைன்னா நாளைக்கு, அதாவது நாளைக்கு செய்யக்கூடிய வேலையை இன்னைக்கே செய்துட்டா வெற்றியாளராக இருக்க விரும்புகிறீங்களா? அதே போல தான் ஒருத்தங்க உங்கள் வாழ்க்கையில் உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்களா, உங்களை அவமான சின்னமாக பார்க்குறாங்களா, இவங்க தானே இது தானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்களா? அப்படி பார்க்குறாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட அளவோடு இருங்க. அதாவது எப்போவுமே நீங்கள் அவைலபிளாக கிடைக்கும்போது அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அவங்க தேடுற நேரம் அடுத்த செகண்டு நீங்கள் கிடைக்கிற போது உங்களை வந்து அலட்சியமாக தான் பார்ப்பாங்க. கூடுமளவு நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்குங்க. தேடின உடன் கிடைக்கிறது மாதிரி நீங்கள் உங்களை பார்த்துக்காதீங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணும்போது அவங்க அலட்சியப்படுத்துகிறவங்க கொஞ்சம் சிந்திப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் அவங்க அலட்சியமாக பார்க்குற அந்த பார்வையில் இருந்தனாலும் சரி, அந்த வார்த்தைகள்னால இருந்தனாலும் சரி, நீங்கள் தனியாக தள்ளி வந்துடுவீங்க. இப்படி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு ஹாப்பியாக இருக்கும். அவங்களே யோசிக்க தோணும், ஏன் இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்தவங்க திடீர்னு நம்மளை விட்டுட்டு தள்ளி போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க அலட்சியத்தை அவங்க உணர சான்ஸ் கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்க. இன்னொன்று என்னென்னா, இவெல்லாம் ஒன்றும் வாழ்ந்துவிட மாட்டான் அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில் என்னாலையும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டோட உங்கள் வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையோட உங்களுக்கு இருக்கிற கடமையில் கண்ணோக்கமாக இருந்து செய்து பாருங்க, வெற்றி ஆவீங்க. அவங்களே யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட அவங்க அலட்சியமாக பார்க்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்த மாட்டாங்க, நெருங்கி வருவாங்க. அவங்க நெருங்கி வந்தாலும் நீங்கள் விலகியே இருங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன்.